Hi friends,
hi friends, எல்லாருக்குமே எங்களோட ஷீலாஸ் ஃபைவ் ஸ்டார்ஸ் கிச்சன் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம்னு நம்மளுக்கு தெரியும். நரகாசுரனை வதம் பண்ண நாள், இல்லைனாக்கா லக்ஷ்மி பூஜை, இல்லைன்னா குபேர பூஜை, இப்படி நம்ம வந்து விதவிதமாக அதுக்கு பேர் வச்சு கொண்டாடுவாங்க. அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாதிரி கொண்டாடுவாங்க. அது நம்மளுக்கு எப்பவுமே சொல்கிற சாமி கதைகள் அது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து உறவுகள் தினம் அப்படின்னு கொண்டாடுறது தான் இதுக்கு சரியான பேருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய உதவிகள் நிறைய சந்தர்ப்பத்தில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக நம்ம கோச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட நம்ம பேசாமையே இருப்போம். இந்த தீபாவளியை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த இழந்த உறவுகளை திரும்பவும் போய் அவங்கக்கிட்ட thank பண்ணுறேன்னா thank பண்ணலாம், மன்னிப்பு கேட்கறதுனா மன்னிப்பு கேட்கலாம். திரும்பவும் நம்ம அவங்கள உறவுகளை நம்மளோட இணைச்சிக்கணும். அதுக்காக இந்த தீபாவளியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதனால தான் சொல்கிறேன், இதை நம்ம உறவுகள் தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடணும்.
happy Diwali,
Happy Deepavali. Deepavali special semiya kheer பண்ணியிருக்கேன். இதோட வீடியோ இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் சேமியா கீர் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம எப்போயுமே தீபாவளிக்கு பாயாசம் பண்ணுவோம். இந்த தீபாவளியை சூப்பராக வரவேற்கிற அளவில் நம்ம சேமியா கீர் பண்ணுவோம். இது வந்து நல்லா ஸ்ட்ராபெரி எசன்ஸ்லாம் போட்டு பால் கோவாலாம் போட்டு செய்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தீபாவளியும் அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வானல் சூடாயிட்டு இருக்கு. அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. சேமியாவை வறுக்கணும். ரெண்டு ஸ்பூன் நெய். முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக திராட்சை ட்ரை கிரேப்ஸு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி போடுறதுக்கு ஒரு குட்டி கப்பில் ஒரு கரண்டி ட்ரை கோகோனட்டு, கடையிலெல்லாம் ட்ரை பண்ணி கோகோனட் பவுடர் விற்கும், தேங்காய் பவுடரு, அது எடுத்து வச்சுருக்கேன். பிஸ்தா ஒரு பத்து, முந்திரி பத்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நெய் சூடாகிட்டு இருக்குது. இது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த முந்திரி பருப்பையும் திராட்சையும் இதில் போட்டுடலாம். சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க, இல்லைனாக்கா டக்குன்னு கலர் மாறிடும். இது கூடவே சேமியாயும் போட்டுக்கலாம். சேமியாவும் போட்டு நல்லா வறுத்துடலாம். லைட்டாக வறுபட்டால் போதும்.
இன்னொரு ஸ்டவ்வில் இந்த டம்ளரால் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இது வேக போடுறதுக்காக, சேமியா வேகிறதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்காக சூடு பண்ணியிருக்கேன். நீங்களும் கொஞ்சம் வெந்நீர் போட்டு வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு சீக்கிரமாக கீர் ரெடி ஆகிடும். சேமியா கீர் பண்ணும்போது வெந்நீர் போட்டு வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சீக்கிரம் வேலை முடியும். கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டேன். வறுக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. சேமியா போட்ட உடனே கொஞ்சம் மீடியத்தில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப நேரம் வறுக்க வேணாம். அது வந்து வறுத்த சேமியா தான் நம்மளுக்கு கிடைக்குது. இது இந்த நெய்யில் வறுக்கும்போது நல்லா கீர் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் வறுத்தா போதும். இப்போ அதில் இந்த கொதிக்க வச்ச வெந்நீரை வந்து தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். சேமியா கீர் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் இது வேகணும். ஒரு அரை லிட்டர் பால் வந்து காய்ச்சி ரெடியாக வச்சுக்கணும். வெந்நீர் எப்படி நம்ம கொதிக்க வச்சு வச்சுக்கிறோமோ அது மாதிரி அரை லிட்டர் பால் காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெடியான உடனே நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளவுக்கும் பாலை தான் நம்ம கலந்துக்கணும். கொஞ்சம் அதிகமாக காய்ச்சி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் கூட நீங்கள் காய்ச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக பிடிக்கும், கீர்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். குடிக்கிற பதமாக வேணும்னா நம்ம எவ்வளோ தேவையோ பாலை ஊற்றி ஊற்றி அதை வந்து நம்ம லிக்விடாக ஆக்கிக்கலாம். இது வேகட்டும். இது வேகும்போது பால்கோவா வாங்கி வச்சுருக்கேன். நம்ம கடையில் ஸ்வீட் பால்கோவா இருக்கும் பார்த்தீங்களா, சாப்பிட்றதுக்கு வாங்குவோம். இது வந்து ஸ்வீட் இல்லாத பால்கோவா இல்லை, அது ஸ்வீட்டோட தான் இருக்கும். இதில் ஒரு நாலு பீஸ் இதில் போட்டுக்கிறேன். இது உடச்ச மாதிரி போடுங்க. இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்தே கலரிக்கோங்க. இது அப்படியே அந்த சேமியா கூட கலந்து போயிடும், கரைஞ்சி போயிடும். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, கோகோனட் பவுட்ரு எடுத்து வச்சுருந்தோம். இதை வந்து மிக்சியில் வந்து ஒரு தடவை நல்லா நுணுக்கிட்டு கொண்டு வந்து இதில் சேர்க்கணும். இது வந்து போட்டால் தான் நல்லாயிருக்குமா அப்படின்னாக்கா அப்படின்லாம் ஒன்றும் கட்டாயம்லாம் கிடையாது. நீங்கள் முந்திரி கூட சேர்க்கலாம். முந்திரியும் பாதாமை மட்டும் நுணுக்கி சேர்த்தாலுமே அது டேஸ்ட்டு சமமாக வந்துடும், நல்லாயிருக்கும். சேமியா நல்லா வெந்துருச்சு. ஒரு கப் சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பவுடர், பிஸ்தா, முந்திரி பருப்பு நுணுக்கி வச்சுருக்கோம், அதை இதில் போட்டு ஒரு ரிச் டேஸ்ட் வரும். அதனால தான் இதெல்லாம் சேர்க்குறது. நல்லாயிருக்கும் கீரு, தீபாவளி ஸ்பெஷல் கீர். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. பால் காய்ச்சி எடுத்து வச்சுருந்தோம், இதை இதில் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமா கெட்டியாக வேணுமா அது மாதிரி ஊற்றிக்கோங்க. ஆனால் கீர் வந்து கொஞ்சம் அப்படி தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் தண்ணியாக இருக்கும். அப்புறம் நம்ம இறக்கி மூடிடுவோம் ஆறட்டும்னு. ஆற ஆற இது கொஞ்சமாக கெட்டி ஆகிடும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சமாக பாலை கலந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸு. இதில் ஒரு நாலு ட்ராப் இதில் விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்க்க. லைட் பிங்க்கு வந்த உடனே இதை எடுத்துடலாம். நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலு ட்ராப் விட்ட உடனேவே கலர் நல்லா வந்துடுச்சு. ஏலக்காய் பொடி ஒரு ஒரு மூணு ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், நல்லா கொதிச்சு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இறக்கிடுங்க. இதை ஆற வச்சு பரிமாறுங்க. இல்லைனாக்கா ஆறுன உடனே கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றவங்க சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில்லுன்னு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட்டாலுமே இது நல்லாயிருக்கும். இது எப்படி நம்ம பரிமாறணுன்றதை இப்போ காமிச்சு தரேன். தீபாவளி ஸ்பெஷல் சேமியா கீர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.